Raman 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 என்னும் நாமம் தன்னை ராமன் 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 என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டார்.
பொதுமக்களுடைய கண்களிலிருந்து modi மறைந்துவிடவில்லை, நெஞ்சங்களிலிருந்தும் நீங்கிவிடவில்லை. ஆனால் பழைய கவர்ச்சி இல்லை. வாக்காளர்களிடம் நடத்தும் கருத்து கணிப்புகளில் இப்போதிருக்கும் தலைவர்களில் பிரதமர் பதவிக்கு தகுதியானவர் யார் என்று கேட்டால் மற்றவர்களை விட அவருக்கு அதிகம் பேர் ஆதரவு தெரிவிப்பது நிச்சயம். நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் வாக்களித்து வருகிறார்கள் இந்திய மக்கள். நம் இந்தியாவில் இதுவரை நடந்துள்ள பதினேழு பொதுத் தேர்தல்களில் இரண்டு மிகவும் முக்கியமானவை. அதில் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டில் நடந்த முதலாவது பொதுத் தேர்தல். உலக அரங்கில் அன்றைக்கு இந்தியர்கள் ஏழைகள். மதம், இனம், மொழி, சமூக அந்தஸ்து, சாதி போன்றவற்றால் மிகவும் வேறுபட்டவர்கள். கல்வியறிவு அதிகம் இல்லாததால் சரியான தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள் என்றே அன்றைய நாளில் அரசியல் நோக்கர்கள் ஏளனமாக கருதினர். எழுத்தறிவு இல்லாதவர்கள் அதிகம் வாழும் நாட்டில் அனைவருக்கும் வாக்குரிமை என்பது சற்றே கிறுக்குத்தனமாகத்தான் இருக்கிறது என்று நாட்டுடன் தனது பகுதியைச் சேர்த்துக் கொள்ள கடைசி நேரத்தில் சம்மதம் தெரிவித்து ஒரு மகாராஜா இந்தியாவுக்கு அப்போது வந்த அமெரிக்க தம்பதியிடம் அங்கலாய்த்தார். மதராஸ் மாநகரைச் சேர்ந்த ஒரு பத்திரிகை ஆசிரியர் பெரிய புகார் பட்டியலை வாசித்தார். முதல் முறையாக கோடிக்கணக்கான மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். அவர்களில் பலருக்கும் வாக்கு என்றால் என்னவென்றே தெரியாது, ஏன் வாக்களிக்க வேண்டும் என்றும் தெரியாது, யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதும் தெரியாது. இந்திய வரலாற்றில் இது மிகப்பெரிய சூதாட்டம் என்று அழைக்கப்படுவதில் வியப்பேதும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை என்பது பெருந்தோல்வி என்பதை பண்டிட் நேரு தனது ஆட்சி மூலம் உணர வைப்பார் என்று ஆர் எஸ் எஸ் இயக்கத்தின் பத்திரிகையான ஆர்கனைசர் கேலியாக அப்போது சுட்டிக்காட்டியது. இருந்தும் அந்த சூதாட்டம் செயல்பட்டது. வெவ்வேறு விதமான சித்தாந்தங்கள், நோக்கங்கள் கொண்ட அரசியல் கட்சிகளும் தனி மனிதர்களும் தேர்தலில் போட்டியிட்டனர். வயது வந்த ஆண்களும் பெண்களும் தங்களை யார் ஆள வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் தேர்தலின் நோக்கத்தையும் அவசியத்தையும் புரிந்து கொண்டு இன்று வரை வாக்களித்து வருகின்றனர். முதலாவது பொதுத் தேர்தலை வெற்றிகரமாக நடத்தியது நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக திகழ்கிறது.
அதற்குப் பிறகு இந்திய வரலாற்றில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டாவது பொதுத் தேர்தல் இந்திய அரசமைப்புச் சட்டத்தையும் மக்களுடைய அடிப்படை உரிமைகளையும் முடக்கி வைத்து நெருக்கடி நிலையை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ஜூனில் பிரதமர் இந்திரா காந்தி பிறப்பித்த பிறகு இனி இந்தியாவில் வெளிப்படையான அரசியல் கட்சிகள் போட்டியிடக்கூடிய தேர்தல் என்பதே நடக்காது, சர்வாதிகார ஆட்சிதான் நடக்கும், எண்ணற்ற ஆசிய ஆப்பிரிக்க நாடுகள் வரிசையில் இந்தியாவும் சேர்ந்துவிட்டது என்றே இந்தியாவில் நெருக்கடி நிலை பிரகடனத்தின் போது அனைவராலும் முடிவு கட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டின் இரண்டாவது பாதி முழுக்க இந்திய வீதிகளில் அரசியல் செயல்பாடுகள் ஏதுமின்றி அமைதியாகவே இருந்தன. இந்திரா காந்தியின் நெருக்கடி நிலை ஆட்சிக்கு அப்போது பெரிய மிரட்டலோ சவாலோ எங்கிருந்தும் ஏற்படவில்லை. மேலும் நெருக்கடி நிலையை விலக்க வேண்டிய அவசியமோ புதிதாக நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்கு உத்தரவிட வேண்டிய காரணமோ கூட அப்போது ஏதுமில்லை. இருந்தாலும் பொதுத் தேர்தலுக்கு உத்தரவிட்டு நெருக்கடி நிலை அறிவிப்பை திரும்பப் பெற்றார் இந்திரா காந்தி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் தொடர்பாக மூன்று அம்சங்களை வரலாற்றாசிரியர்கள் முக்கியத்துவம் தந்து பேசுவார்கள். முதலாவது, இந்திரா காந்தி அறிவித்தபடி தேர்தல் நடந்தது. இரண்டாவது, தேர்தல் முடிவுகள் அரசியல் கணிப்பாளர்களை திகைப்பில் ஆழ்த்தியது. எல்லோரும் இந்திரா காந்திதான் பெரும்பான்மை வலுவுடன் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்றே நினைத்திருந்தனர். ஏனென்றால் இந்திரா காந்தி மட்டுமே அப்போது மக்களுக்கு நன்கு அறிமுகமான செல்வாக்கு மிக்க அரசியல் தலைவராக நாட்டில் இருந்தார். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்றில் நடந்த வங்கதேச விடுதலைப் போரில் இந்திய இராணுவத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி காரணமாக இந்திரா காந்தி மிகவும் ஆற்றல் மிக்க தலைவராக அப்போது மக்களால் மதிக்கப்பட்டார். மேலும் காங்கிரஸ் கட்சி அப்போது அமைப்பு ரீதியாக மிகவும் பலமாக நிதிவளத்துக்கு சிறிதும் குறைவில்லாமல் இருந்தது. காரணம், பெரும்பாலான தொழிலதிபர்கள் இந்திரா காந்தியின் நெருக்கடி நிலை ஆட்சிக்கு ஆதரவாகவே அப்போது இருந்தனர். அதேவேளையில் எதிர்க்கட்சிகள் தேர்தல் செலவுக்கு கூட பணமில்லாமலும் நெல்லிக்காய் மூட்டைகளைப் போல சிதறி கிடந்தன. அதன் தலைவர்களும் தொண்டர்களும் நெருக்கடி நிலை அமலில் இருந்த காலம் முழுவதும் சிறையில்தான் அடைக்கப்பட்டிருந்தனர். இவ்வளவு இருந்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோற்றது. பெரும்பான்மைக்கு தேவைப்பட்ட இடங்கள் அதற்கு கிடைக்கவில்லை. பிரதமராக இருந்த இந்திரா காந்தியே தான் போட்டியிட்ட உத்தரப்பிரதேச மாநில ரேபரேலி தொகுதியில் தோற்றார். சுதந்திர இந்திய வரலாற்றில் முதல் முறையாக காங்கிரஸ் அல்லாத இன்னொரு அரசியல் கட்சி புதுதில்லியில் ஆட்சியை கைப்பற்றியது. இவ்வாறாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு பொதுத் தேர்தல் நடந்தது.
காங்கிரஸ் ஆட்சியை இழந்தது. ஒரே கட்சி ஆளும் நாடு இந்தியா என்ற நிலை மாறியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடத்தக்க மூன்றாவது அம்சத்துடன் நாலாவதாக காங்கிரசின் ஆதிக்கத்தை எதிர்க்கட்சிகளின் கூட்டணி ஒரே கட்சியாக இணைந்ததன் மூலம் முடிவுக்கு கொண்டு வந்தது என்பதும் சிறப்பு அம்சமாக சேர்ந்து கொண்டது. அப்போதிருந்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஜனதா என்ற ஒரே பெயரில் ஒரே கட்சியாக தேர்தலில் போட்டியிட்டு வென்றன. வெவ்வேறு அரசியல் கொள்கைகள், வழிமுறைகளை பின்பற்றும் கட்சிகளாக இருந்தாலும் சர்வாதிகாரத்தை முறியடிக்கவும் ஜனநாயகத்தை மீட்கவும் எதிர்க்கட்சிகள் தங்களை கரைத்துக் கொண்டு ஒரே அரசியல் இயக்கமாக அப்போது இந்திரா காந்திக்கு எதிராக, அதாவது சர்வாதிகாரத்துக்கு எதிராக உருவெடுத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு தொடங்கி இரண்டாயிரத்து பதினான்கு வரையிலும் இந்தியாவில் எந்த தனிக்கட்சியோ அல்லது கூட்டணியோ தொடர்ந்து இரண்டு முறைக்கு மேல் மத்தியில் பதவியில் இருந்தது இல்லை. அரசியல் கட்சிகள் அல்லது கூட்டணிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வருவதும் இந்திய ஜனநாயகத்துக்கு நல்லதுதான். ஒரே கட்சியின் ஆதிக்கத்துக்கு முடிவு ஏற்பட்டால்தான் பத்திரிகைகள் அச்சமின்றி செயல்படும், கட்சி அல்லாத மக்களுக்காக போராடும் அமைப்புகள் வீரியத்துடன் இயங்கும், நீதித்துறை தனது இருப்பை வலிமையான தீர்ப்புகள் மூலம் உறுதிப்படுத்தும். எப்போதும் போட்டிக்கு தயாராக பல கட்சிகள் களத்தில் இருப்பதனால் இந்தியாவின் கூட்டாட்சி முறை ஆரோக்கியமானதாகவும் மாநிலங்கள் தாங்கள் விரும்பிய பொருளாதார, சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்றவும் முடியும். இதில் கேள்வி என்னவென்றால், இப்போது நடைபெறும் பொதுத் தேர்தல் முடிவு இந்த போக்கை அப்படியே மாற்றிவிடுமா என்பதுதான். பெரும்பாலான தேர்தல் கணிப்பாளர்கள் அப்படித்தான் சொல்கிறார்கள். நரேந்திர மோடியும் பாஜகவும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவது நிச்சயம் என்கிறார்கள். அப்படியானால் பிறகு என்ன நடக்கும்? மோடியும் பாஜகவும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் இனிமேல் பொதுத் தேர்தலே நடக்காது என்று அரசியல் விமர்சகர் பரகல பிரபாகர் கூறியிருக்கிறார். இவர் தற்போதைய பாரதிய ஜனதா ஆட்சியின் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. நரேந்திர மோடி பிரதமராக இருந்த பத்தாண்டுகளில் மதச் சிறுபான்மையினர், குறிப்பாக முஸ்லிம்கள் இந்திய அரசியலில் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டனர். அன்றாட வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் வீதிகளில், சந்தைகளில், பள்ளிக்கூடங்களில், மருத்துவமனைகளில், அரசு அலுவலகங்களில் முஸ்லிம்கள் தொடர்ந்து பாரபட்சமாகவே நடத்தப்படுகின்றனர். பாஜகவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முஸ்லிம்களை சீண்டி ஏளனப்படுத்துகின்றனர். அவர்களுடைய செயல்களை பாஜக ஆதரவாளர்கள் சமூக ஊடகங்களில் அப்படியே பெரிதாக்குகின்றனர். பள்ளிக்கூட பாடப்புத்தகங்கள் இந்துக்கள் அல்லாதவர்கள் மீது வெறுப்பை வளர்க்கும் வகையில் திருத்தி எழுதப்படுகின்றன.
மூன்றாவது முறையாக பாஜகவுக்கு எளிதாக பெரும்பான்மை வலு கிடைத்துவிட்டால் ஊடகங்கள் மீது பல்வேறு வகையிலும் நெருக்குதல்களை ஏற்படுத்தவும், அரசு ஊழியர்கள் சுதந்திரமாக செயல்பட முடியாமல் கட்டுப்பாடுகளை விதிக்கவும், நீதித்துறையை கட்டுக்குள் வைக்கவும், பொது ஒழுங்காற்று அமைப்புகளை தங்கள் சொற்படி நடக்க வைக்கவும் மோடிக்கும் அவருடைய கட்சிக்கும் துணிவு மிகுந்துவிடும். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்கள், இந்திய மேலாண்மைக் கழகங்கள், இந்திய தொழில்நுட்பக் கழகங்கள் ஆகியவற்றில் இந்துத்துவ பிரச்சாரம் அதிகரிக்கும். இந்திய கூட்டமைப்பின் வலிமை மேலும் குறைக்கப்படும். மக்கள் தொகைக்கு ஏற்ப மக்களவையில் மாநிலங்களவையின் பிரதிநிதித்துவம் மாற்றியமைக்கப்படும். பாஜக வலுவாக இருக்கும் வட இந்திய மாநிலங்களுக்கு அதிக பிரதிநிதித்துவம் தரப்பட்டு, பாஜக வலு குறைவாக இருக்கும் தென்னிந்தியா அதற்கு கட்டுப்பட்டு நடக்கும்படி மாற்றப்படும். இந்த அடக்குமுறைகளை எல்லாம் தென்னிந்தியா அப்படியே பணிந்து ஏற்றுக்கொண்டு விடாது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மோடியும் பாஜகவும் தங்களுடைய திட்டங்களை ஒவ்வொன்றாக அமல்படுத்துவார்கள். இந்திரா காந்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் சர்வாதிகாரத்துடன் தனது குடும்ப ஆதிக்கத்தை பிணைத்தார். நரேந்திர மோடி இப்போது சர்வாதிகாரத்துடன் இந்து மத பேரினவாதத்தை பிணைக்கிறார். குடும்பக் கட்சிகளின் ஆட்சி மோசமானதுதான் என்றாலும் எண்ணிலடங்காத சங்க பரிவாரங்களின் ஆட்சி அதைவிட மோசமானது. நம்மைச் சுற்றியுள்ள நாடுகளில் பௌத்த பேரினவாதமும் இஸ்லாமிய பேரினவாதமும் தலை தூக்கிய பிறகு இதைத்தான் உணர்த்துகின்றன. இந்து பேரினவாதம் இவற்றிலிருந்து வித்தியாசமாக இருக்கும் என்று நம்புவதற்குக் காரணம் ஏதுமில்லை. எனவேதான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழுக்குப் பிறகு நடக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முக்கியமான பொதுத் தேர்தல். இந்திரா காந்தி காலத்துக்கும் நரேந்திர மோடி காலத்துக்கும் அரசியல் சூழலில் முக்கியமான ஒரு மாற்றம் இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் தமிழ்நாட்டைத் தவிர எல்லா மாநிலங்களிலும் ஆளுங்கட்சியாக காங்கிரஸ் தான் இருந்தது. தமிழ்நாட்டிலும் முதல்வராக இருந்தவர் புதுதில்லிக்கு மரியாதை தருபவராகத்தான் அப்போது இருந்தார். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் தற்போது தென்னிந்தியாவின் எந்த மாநிலத்திலும் பாஜக ஆட்சியில் இல்லை. நாட்டின் கிழக்கிலும் வடக்கிலும் கூட முக்கியமான எந்த மாநிலத்திலும் பாஜக அதிகாரத்தில் இல்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு வரை பேசக்கூட முடியாதபடிக்கு இந்திரா காந்தியாலும் காங்கிரசாலும் எதிர்க்கட்சிகளை அடக்க முடிந்தது. மோடியாலும் பாஜகவாலும் அதை இப்போது நிகழ்த்த முடியாது. மக்களவையில் நானூறு இடங்களை வென்றுவிட வேண்டும் என்கிற அவர்களுடைய கனவு நனவானால் கூட இது சாத்தியமில்லை. தமிழ்நாடு, கேரளம், வங்கம், தெலங்கானா போன்ற பெரிய மாநிலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாற்று அரசியல் கட்சிகளின் ஆட்சிதான் நடக்கிறது. மோடியும் அமித்ஷாவும் அவற்றை என்ன செய்துவிட முடியும்? இந்தியாவில் மாநில அரசு ஒன்று கலைக்கப்பட்டு அல்லது இடைநிறுத்தப்பட்டு இந்திய அரசு மேற்பார்வையில் அரசமைப்புச் சட்டத்தின் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது பிரிவை பொறுப்பில்லாமல் பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் ஆட்சி நடத்திவிட முடியுமா? அந்த அரசுகள் பெரும்பான்மை வலிமையை இழக்கும் வகையில் அக்கட்சிகளின் சட்டப்பேரவை உறுப்பினர்களில் பலரை விலைக்கு வாங்கிவிட முடியுமா?
இரண்டையுமே செய்துவிட அவர்களுக்கு ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆனால் மோடியின் தலைமையையோ பாஜகவின் அதிகாரத்தையோ விரும்பாத கோடிக்கணக்கான மக்கள் அவற்றை கடுமையாக நிச்சயம் எதிர்ப்பார்கள். பாஜகவின் வல்லாதிக்கம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்னமும் பரவிவிடவில்லை என்பதால் நெருக்கடி நிலை காலத்தில் இருந்ததைப் போல முழு அளவு சர்வாதிகார ஆட்சிக்கு இப்போது வாய்ப்பில்லை. இதனால் தேவையின்றி பதற்றப்பட வேண்டியதில்லையே தவிர அப்படி நடக்காது என்று சோம்பலடைந்து செயலற்றுவிடவும் கூடாது. காரணம், பாஜக என்பது மக்களை மத அடிப்படையில் பிளவுபடுத்தும் வெறுப்புணர்வு மிக்க இந்துத்துவ கொள்கையை கொண்டு வருகிறது.
ராமன் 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 என்னும் நாமம் தன்னை.